அதாவது இப்போ இருக்க நடிகர்கள்லேயே சகோதர நடிகர்கள் ஹீரோக்கள் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா மற்றும் அவருடைய தம்பி karthi. இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா தமிழ் துலகை இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகை வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட வெற்றிகள், விருதுகள், அவங்களுக்குன்னு தயாரிப்பு கம்பெனி அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து தமிழ் சினிமா மற்றும் இப்போ பாலிவுட்லேயும் போய் பண்ணிட்டு இருக்காங்க. சூர்யாவோட பாலிவுட் என்ட்ரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் போக பார்த்தீங்கன்னா இவர் சிங்கம்னா அவர் சிறுத்தை அப்படின்னு நிற்பார். இப்படிப்பட்ட இரண்டு சகோதரர்கள்ட்ட வந்து ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. அதை அவருடைய தம்பி கார்த்தியை வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது நானும் என் அண்ணன் சூர்யாவும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே நிறையா சண்டையெல்லாம் போடுவோம். நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாத நாளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நான் மேல் படிப்பிற்காக ஃபாரின் போனபோது என்னோட குடும்பத்தையும் குறிப்பாக என்னுடைய அண்ணன் சூர்யாவையும் நான் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணேன். அது வந்து ரொம்ப கஷ்டமான காலகட்டம். நான் மனதளவில் ரொம்பவே பாதிச்சிருந்தேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த நேரத்தில் தான் சூர்யாகிட்டேருந்து எனக்கு வந்து ஒரு எமோஷனலான லெட்டர் வந்துச்சு. என்னை பற்றியும் என் நலனை பற்றியும் மிகவும் விசாரித்து சூர்யா அந்த லெட்டரில் எழுதியிருந்தார். அதை பார்த்ததும் தானாக என் கண்கள் கண் கலங்கியது அப்படின்னு கார்த்திகர்கள் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியோடு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு வரைக்கும் சண்டையே போடல, ஒத்துமையாக தான் இருக்கோம் அப்படின்னு karthi அவர்கள் தன்னுடைய அண்ணன் சூர்யாவோட அன்பு மலையை, அன்பு பாசத்தை ரொம்ப தெளிவாக ஓப்பனாக சொல்லியிருக்காரு இந்த ஃப்ளாஷ்பேக்கின் மூலம். ஸோ suriya karthi ரெண்டு பேருமே தமிழ் சினிமாவின் சிறந்த நடிகர்கள், ஆளுமைகள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படா நடிப்பாங்க அப்படின்னு தான் ரசிகர்களும் எதிர்பார்த்துருந்தாங்க. ஸோ karthi இப்படி ஒரு நெகிழ்ச்சியான சென்டிமெண்ட்டான ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்லியிருக்கும் போது நிஜ வாழ்க்கையிலுமே இவங்க வந்து ரொம்ப அன்பான அண்ணன் தம்பி சகோதரர்கள் தான் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இவங்களை வச்சு படம் எடுத்தால் மிகப்பெரிய ஒரு படமாக, ஒரு காவியமாக, நெகிழ்ச்சி காவியமாக இந்த படம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். ஆனால் எந்த இயக்குனர் அந்த படத்தை இயக்குவார் அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்குது.